Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு ஒரு நடந்த நிகழ்வு நீ ஏமாளி என்பதை இன்று காட்டப் போகின்றது. அதற்கு முன்னால் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். நீ ஏமாளியாகத்தான் இது நாள் வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்றிருந்தால் புத்திசாலித்தனமாக உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது என்னவென்று புரிந்து நடந்து கொள். உன் வாழ்க்கை துணைக்கு நேற்று இரவு நடந்த ஒரு செய்தி உன் வாழ்க்கை துணையை மிகவும் சந்தோஷமாக மாற்றி சிறு பிள்ளை போல துள்ளி குதிக்க கொண்டிருக்கின்றது. அதுபோதுதான் நான் உணர்ந்தேன் நீதானே ஏமாளி என்று. நான் உணர்ந்ததை நீயும் இன்று உணர வேண்டும் என்பதற்காக உன்னை தேடி வந்தேன். உன் சாயப்பாவின் வாக்கை தவறவிடாமல் முழுமையாக கேட்டு நேற்று இரவு நடந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொள். உன் வாழ்க்கை துணையை பற்றி நீ தெரிந்து கொண்டதை மேலும் இன்று நான் தெரியப்படுத்த வந்தேன். உனக்கு தெரியாததும் இப்போது நிறையவே இருக்கிறது. பிரிந்து வாழும் உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பிறர் சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்கு வெறுப்புகள் அதிகமாகிவிட்டுத்தான் போய் போய்விட்டது. காதில் கேட்பது எல்லாம் சரியானது என்பதையும் நீ நம்பி ஏமாந்து வருகிறாய் என்பதும் உண்மையாகிவிட்டது. அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் வந்து சொல்லும் அனைவரும் உண்மையை சொல்கிறார்கள் என்பது எப்படி நிச்சயமாக நம்புகிறாய்? சொல்பவர்கள் எல்லாம் நல்லவர்கள், செய்து கொண்டிருப்பவர்கள் தான் தீயவர்கள் என்பது உன் மனதில் முடிவெடுத்து விட்டாய். அதை அப்போது மாற்ற முடியாது அல்லவா? இந்த நேரத்தில் அதை மாற்ற முயற்சி செய். முயற்சி செய்தால் போதும், முடிவுகள் நல்லதாக அமைந்துவிடும். நான் சொல்கிறேன், நீ ஏமாளியாகத்தான் வாழ்ந்து வருகிறாய். நீ ஏமாளி என்பதை புரிந்து கொண்டு தான் உன்னை மேலும் மேலும் ஏமாற்றி வருகிறார்கள். இந்த நிலையில் இருப்பவர் எதை சொன்னாலும் நம்பிவிடுவாய் என்பதுதான் உன் துணையை பற்றி வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லி உன்னை நம்ப வைத்து பிரிவுகளை அதிகமாகி வருகிறார்கள். அதை முதலில் நீ நிறுத்திப்பார். யார் என்ன சொல்ல வந்தாலும் எனக்கு அவரை பற்றி தெரியும் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிப்பார். மீண்டும் அவர்கள் உன்னிடத்தில் வந்து எதையும் பேச மாட்டார்கள். தலையை ஆட்டி அவர்கள் சொல்வதை கேட்பதால் தான் உன் வாழ்க்கையை விளையாட்டாக அவர்கள் கைகளில் எடுத்து பொம்மையை ஆட்டுவது போல நூலை அவர்கள் கையில் வைத்துக்கொண்டு உன்னை ஆட்டி படைத்து வருகிறார்கள். எது தெரியாமல் முழுமையாக அவர்களின் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையை இழந்து வருகிறாய். நேற்று இரவு அப்படி என்ன நடந்தது என்று நீ யோசித்துக் கொண்டிருப்பாய் என்று எனக்கு தெரியும்.
நேற்று இரவு உன் வாழ்க்கை துணையின் கனவில் நீ சென்றாய். உன்னை பற்றிய கனவுகள் வந்ததும் அது அவருக்கு முழிப்பை கொடுக்க கூடாது என்று பதற்றத்தோடு இருந்தார். முழிப்பு வந்ததும் இந்த இறைவன் எதற்காக விளையாடுகிறார் என்றும் இந்த கனவில் இருந்து எதற்காக என்னை எழுப்பினீர்கள் என்றும் வருத்தப்பட்டார். இத்தனை காலத்திற்கு பிறகு என் வாழ்க்கை துணை என் கனவில் வந்தது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என் வாழ்க்கை துணை மீண்டும் நான் எப்பொழுது சந்திப்பேன்? பிரிவுகள் தானாக வந்தது போல எங்கள் இருவரையும் தானாக சேர்த்து விடலாம் அல்லவா என்று என்னிடம் கேட்டு கண்ணீர் விட்டது உன் வாழ்க்கை துணை. மனம் முழுவதும் ஏமாளியாக இருந்தது எனக்கு தெரிய வந்தது. இனிமேலாவது பிறரின் வார்த்தையை கேட்டு உன் வாழ்க்கையை தொலைத்து கொள்ளாமல் உன்னை தேடி வரப்போகும் உன் வாழ்க்கை துணையை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.